வணக்கம், இது Aathi Tamizhachi யூடியூப் சேனல். நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் தை பொங்கல் அன்று பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பிரச்சனை தீர குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. 11/1/2024 மார்கழி மாதத்தின் 26ஆம் நாள் வியாழக்கிழமை அமாவாசை. இந்த அமாவாசை நாள்ல காலை எழுந்ததும் உங்கள் வீட்டு வாசலில் இதை தூவி விடுங்கள். வாராகி தேவி இந்த ரூபத்தில் உங்கள் இல்லத்தில் வந்து நிச்சயமாக காட்சி தருவார். ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறவங்க. வாராகி தேவியின் காட்சி மட்டுமல்ல, முன்னோர்களின் சாபம் நீங்கும், பித்ரு தோஷம் இருந்தா அதுவும் நீங்கும். மிக எளிமையான விஷயம்தான். அதற்கு தேவையான பொருட்கள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் பச்சரிசி, ஒரு ஸ்பூன் வெல்லம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள், இந்த மூன்றையும் ஒன்றாக அரைத்து பொடி பண்ணிக்கணும். இந்த பொடியை உங்க வீட்டு வாசல்ல, அதாவது கோலம் விடுவீங்க இல்லையா, அந்த இடத்துக்கு பக்கத்துல ஏதாவது ஒரு இடத்துல தூவி விடணும். தூவி விடணும், செதறி கொட்டி விட்டுறாதீங்க. கொஞ்சம், அதாவது எறும்புகள் வந்து அதை எடுத்துக்க மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி தூவி விடுங்க. பச்சரிசி, எள், வெல்லம் இதை நல்லா மிக்சியில போட்டு அரைத்து உங்க வீட்டுல கோலம் இடும் இடத்திற்கு பக்கத்தில் கொண்டுட்டு போய் நீங்க தூவி விட்டீங்க அப்படின்னா முன்னோர்களின் ஆசி கிடைக்கும். வாராகி தேவியின் காட்சி அன்று நீங்கள் ஏற்றும் தீபத்தில் நிச்சயமாக தெரியும். அமாவாசை காலை குளித்துட்டு இந்த தாந்திரிகத்தை செய்துட்டு உங்க வீட்டு பூஜை அறையில போய் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுதிரி போட்டு தீபம் ஏற்றி அந்த தீபத்தை உற்று பாருங்கள். வாராகி தேவியின் காட்சி உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். முன்னோர்களின் அருளும் ஆசையும் நிச்சயம் கிடைக்கும். மிக எளிமையான இந்த விஷயத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. செய்யும் வழிபாட்டுக்கேற்ற அத்தனை பலனும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.